அரசியலை கடந்து சமுதாயத்திற்கு சேவை செய்யக்கூடிய கட்சியாக ம.இ.கா தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. தற்போது இருக்கும் தலைமைத்துவத்தில் பொறுப்புகளை வகித்தாலும் இல்லாவிட்டாலும் இந்திய சமுதாயத்திற்கான செய்ய வேண்டிய கடமையில் இருந்து ம.இ.கா தவறாது என்று அதன் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தெரிவித்திருக்கின்றார்.
நம்முடைய பணி தொடரும். குறிப்பாக இந்திய சமுதாயத்திற்கு கல்வியின் வாயிலாகவும் மற்ற துறைகள் வாயிலாகவும் எந்தெந்த ரூபத்தில் நம்மால் சேவை செய்ய முடியுமோ, அரசாங்க பதவி இருக்கின்றதோ இல்லையோ, அரசில் நாம் ஒரு அங்கமாக இருக்கின்றோமோ இல்லையோ, நம்முடைய பணி நிச்சயமாக தொடரும். குறிப்பாக இந்திய சமுதாயத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைமைத்துவம் மிக மிக அவசியம். அந்த வகையில் ம.இ.கா தன்னுடைய அரசியல் ரீதியான பணியை தொடர்ந்து இந்திய சமுதாயத்தின் குரலாக ஒலித்து ஒலித்துக் கொண்டிருக்கும்.
இன்று பத்துமலை திருத்தலத்தில் நடைபெற்ற பன்னீர் அபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் டத்தோஸ்ரீ எம் சரவணன் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இதனிடையே பெரிக்காத்தா நேஷனலில் அண்மையில் ஏற்பட்டிருக்கும் அரசியல் நெருக்கடி குறித்து கருத்துரைத்த அவர், கட்சியின் நிலைப்பாடு குறித்து மத்திய செயலவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் என்று குறிப்பிட்டார்.
கடந்த காலங்களில் சொல்றது போல அடுத்து வருகின்ற மத்திய செயலவை கூட்டம் தான் இதற்கு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க முடியும். ஏனென்றால் பொதுப்பேரவையில் பேராளர்கள் தீர்க்கமான முடிவை எடுக்கக்கூடிய பொறுப்பினை மத்திய செயலர் வழங்கியிருக்கின்றார்கள். ஆக அடுத்து வருகின்ற மத்திய செலவில் இது குறித்து ஆழமாக விவாதிக்கப்பட்டு கட்சிக்கும் சமுதாயத்திற்கும் எது சிறந்த முடிவோ அதை நிச்சயமாக மத்திய செயற்குழு எடுக்கும்.
அண்மையில் தேசிய முன்னணி மீது ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக அக்கூட்டணியிலிருந்து விலகி பெரிக்காத்தா நேஷனலில் கைகோர்க்க விரும்புவதாக ம.இ.கா தலைமைத்துவத்தில் பேச்சுவார்த்தை வலுத்து வந்தது. தற்போது பெரிக்காத்தா நேஷனலில் ஏற்பட்டிருக்கும் உட்பூசல் குறித்து கேள்வி எழுப்பிய போது அவர் அவ்வாறு பதிலளித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்று இறுதியே மலர்ந்திருக்கின்றது. இந்த புத்தாண்டை பத்துமலை திருத்தலத்தில்.